சூச்சுவும் நண்பர்களும் சொல்லும் சாகச கதைகள்.
சூச்சுவும் அவளுடைய நண்பர்களும் காட்டுக்கு போய் அங்க இருக்கிற குட்டி விலங்குகளுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சாங்க.
இந்தா குரங்கே, இந்த வாழைப்பழத்தை வாங்கிக்கோ.
முயல்களே, இந்த கேரட் உங்களுக்கு தான்.
அணில்களே, உங்களுக்கு இந்த நட்ஸ் வேணுமா?
அந்த காட்டுல சில ஆமைகளும் வாழ்ந்துகிட்டு இருந்தது. அதுல ஒண்ணு அதுங்களோட அரசர். அது மத்த ஆமைகளுக்கும் அங்க இருக்கிற மீன்களுக்கும் உதவியா இருந்தது.
ஓ, அங்க பாருங்க, அது ஆமைகளின் அரசன்.
அதுக்கு நாம கொஞ்சம் லெட்யூஸ் கொடுக்கலாம்.
மத்த ஆமைகளை போல அந்த ஆமை அரசனும் கொஞ்சம் பொறுமையா தான் நடக்கும். ஆனா சூச்சுவுக்கும் அவளுடைய நண்பர்களுக்கும் அந்த ஆமை ரொம்பவே ஸ்பெஷலானதுன்னு தெரியும்.
இந்த ஆமை அரசரை பாரு சாச்சா, எவ்வளவு மெதுவா நடக்கிறான்ல. ஆனா அத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
<laughs> ஆமா சாச்சா, ஆமையால தண்ணியிலையும் வாழ முடியும், நிலத்திலையும் வாழ முடியும். தெரியுமா உனக்கு? அதோட அதுங்களுக்கு பின்னாடி இருக்க ஓடு ரொம்பவே கடினமானது.
அதுங்களோட ஓடுகள் தான் அதோட வீடு. இதுங்க எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் அதை எடுத்துட்டு போயிடும். அதோட அதுங்க கூச்சமா இருக்கும் போதும் பயமா இருக்கும் போதும் அதுக்குள்ள போயிடும்.
நிஜமாவா?
ஒரு நாள் வேட்டைக்காரன் காட்டுக்கு வந்தான். சில விலங்குகளை பிடிக்க நினைச்சான்.
ம், இன்னைக்கு நான் எந்த விலங்க பிடிக்க போறேன்? இன்னைக்கு சாப்பிட எனக்கு ரொம்ப சுவையான உணவு தேவை.
ஆமை அரசன் அந்த வழியா போறத வேட்டைக்காரன் கவனிச்சான்.
ஆஹா, ஆமை! அத நான் பிடிக்க போறேன். அத புடிச்சு ஒரு ஆமை சூப் செஞ்சு நான் குடிக்கணும்.
அதுக்கப்புறம் அந்த வேட்டைக்காரன் ரொம்ப அமைதியா அந்த ஆமை பின்னாடி போய் அதை பிடிச்சான். அந்த ஆமை அரசன் அவன்கிட்ட இருந்து தப்பிக்க எவ்வளவு முயற்சி பண்ணியும் அதால முடியல.
இல்ல இல்ல இல்ல, உன்னால தப்பிக்க முடியாது.
குரங்குங்க எல்லாம் வேட்டைக்காரன் ஆமை அரசனை பிடிச்சிட்டு போறத பாத்துதுங்க. சூச்சுவையும் அவளோட நண்பர்களையும் அதுங்க கூப்பிட போச்சுங்க.
என்னாச்சு குட்டி குரங்குகளா? ஏதாவது பிரச்சனையா? உங்களுக்கு உதவி வேணுமா? ம், கவலைப்படாதீங்க, நாங்க வரோம்.
அதுக்கப்புறம் சூச்சுவும் அவளோட நண்பர்களும் அதுங்க கூட போனாங்க. அதே நேரத்துல வேட்டைக்காரன் நெருப்ப பத்த வச்சு ஒரு பாத்திரத்துல தண்ணிய கொதிக்க வச்சாரு.
கேரட், தக்காளி, பட்டாணி, உப்பு, மிளகு, அப்புறம் ஆமை. இது எல்லாத்தையும் நான் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சதும் எனக்கு ஒரு அருமையான ஆமை சூப் கிடைக்கும்.
ஆமை அரசனும் வேட்டைக்காரனும் எங்க இருக்காங்களோ அந்த இடத்துக்கு சூச்சுவையும் அவளோட நண்பர்களையும் குரங்குங்க கூட்டிட்டு வந்தது.
அச்சச்சோ, ஒரு வேட்டைக்காரர் வந்திருக்காரு.
அவரு ஆமை அரசரை பிடிச்சிட்டாரு.
அவர் அத அந்த சூப்ல போட போறாரு.
எனக்கு ஒண்ணு தோணுது. ஆமை அரசரை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும். குரங்குகளே, மீன்களே, நீங்களும் எங்களுக்கு உதவணும். இப்ப நான் சொல்றத கவனமா கேளுங்க.
சூச்சு அவளோட திட்டத்தை எல்லார்கிட்டயும் சொன்னா. சூச்சுவும் அவளோட நண்பர்களும் வேட்டைக்காரன் கிட்ட போனாங்க.
ஹாய் சார், நீங்க ஏதாவது சமைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா, நான் இங்க ஆமை சூப் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம், கேட்கவே நல்லா இருக்கே. எங்க கூட கொஞ்சம் பகிர்ந்துக்கிறீங்களா? ஏன்னா எங்களுக்கு ரொம்பவே பசி எடுக்குது.
சார், நீங்க காய்கறிகளை நல்லா கழுவிட்டீங்க. ஆமையும் அதே மாதிரி கழுவணும்ல. சகதி படிஞ்சு அவ ரொம்ப அழுக்கா இருக்கான்.
ஆமா, அப்படிதான் இருக்கு.
ஆமா, நாங்க இத காலையில சகதியில விளையாடும் போது பார்த்தோம். அந்த சகதியில இது புரண்டு எழுந்துச்சு. பின்னாடி முழுக்க அழுக்கா இருந்துச்சு.
அதோட அது விளையாடின இடம் முழுக்க குரங்குகள் பூ பூ போன இடம்.
நிஜமாவா? ஐயோ!
சார், இந்த ஏரியில இருக்க தண்ணி சுத்தமா இருக்கு. ஆமைய நீங்க இங்க கழுவலாம்.
நீங்க அதை சுத்தம் செஞ்சீங்கன்னா அதை சாப்பிட ஃப்ரெஷ்ஷாவும் டேஸ்டாவும் இருக்கும்.
ம்.
சூச்சுவும் அவளோட நண்பர்களும் சொன்னத வேட்டைக்காரன் கேட்டான். அவன் ஆம அரசனை ஏரிக்கு தூக்கிட்டு போனான். அத அவன் தண்ணி கடியில முக்கினான். அந்த நேரத்துல சீக்கு குரங்குகளுக்கு சிக்னல் கொடுத்தா. தண்ணியில இருக்கிற மீன்களுக்கு சீக்கா சிக்னல் கொடுத்தான். அந்த வேட்டைக்காரன் எதிர்பார்க்காத ஒண்ணு அங்க நடந்தது. ஏரிய சுத்தி குரங்குகள் ஒன்னா சேர்ந்து
அந்த வேட்டைக்காரரை திட்டினாங்க, கேலியும் செஞ்சாங்க.
மரத்துல இருந்த பழங்களை பறிச்சு வேட்டைக்காரன் மேல அதுங்க அடிக்க ஆரம்பிச்சது. வேட்டைக்காரன் பழங்கள் தன் மேல் படாம இருக்க ஒரு கையால முயற்சி பண்ணான். ஆனா அவனோட இன்னொரு கை ஆம அரசனை புடிச்சுக்கிட்டு தண்ணிக்கு அடியில தான் இருந்துச்சு. ஏரியில இருக்கிற மீன்கள் ஆமை அரசனை காப்பாத்த வேட்டைக்காரனோட கைய கடிச்சது. வேட்டைக்காரன் ஆமைய பிடிச்சு பிடி தளரணும்னு மீன்கள் எதிர்பார்த்ததுங்க. இப்போ வேட்டைக்காரனுக்கு வேற வழி இல்ல. வேட்டைக்காரனுக்கு தண்ணிய விட்டு கைய வெளியே எடுக்க வேண்டிய நிலைமை. அதனால ஆமைய விட்டுட்டான். அவன் அப்படி செஞ்ச உடனே அந்த ஆம அரசன் ரொம்ப வேகமா தண்ணிக்குள்ள போயிட்டான். சூச்சு உடனே அங்க இருக்கிற ஃபாரஸ்ட் ரேஞ்சருக்கு ஃபோன் பண்ணா.
ஃபாரஸ்ட் ரேஞ்சர் சார், காட்டுக்குள்ள ஒரு வேட்டைக்காரர் இருக்காரு.
கவலைப்படாத சூச்சு, இவரை நாங்க பாத்துக்கிறோம். ப்ளீஸ் எங்க கூட வாங்க மிஸ்டர்.
எல்லா குழந்தைகளும் என்னை ஏமாத்திட்டீங்கல்ல. என்ன அந்த ஆமைய தண்ணில சுத்தம் பண்ண வச்சு, குரங்குகளை என்ன பழத்தால தாக்க வச்சு, மீன்களையும் என்ன கடிக்க வச்சு அந்த ஆமைய தப்பிக்க வச்சிட்டீங்கல்ல.
அப்படி செஞ்சதுக்கு எங்களை மன்னிச்சிடுங்க சார். நீங்க எங்க நண்பனை எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு நினைச்சோம்.
அந்த வேட்டைக்காரன் திரும்ப அந்த காட்டுக்கு வராத அளவுக்கு அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர் நடவடிக்கை எடுத்தாரு. சூச்சுவும் அவளோட நண்பர்களும் காட்டுக்குள்ள இருக்கிற மத்த விலங்குகளும் ஆமை அரசன் தப்பிச்சத ரொம்ப சந்தோஷமா கொண்டாடினாங்க. அந்த ஆமை அரசன் சந்தோஷப்பட்டு சூச்சுவுக்கும் அவளோட நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சான்.
Hip hip hooray!
சீகா கஸ்லிய நோக்கி நடந்து வந்தான். அவன் கையில ஒரு பெரிய கேக் இருந்தது. சீகா போற பாதைய அந்த கேக் மறைச்சுக்கிட்டு இருந்தது. அதனால எதிர்பாராம கஸ்லி மேல மோதிட்டான்.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு அழகான காடு இருந்தது. அங்க வாழ்ந்த சின்ன விலங்குகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. குருவிகள் தன் கூட்டுல பாட்டு பாடிக்கிட்டு இருந்தது. காஸ்லி, நீ பண்ணது சரியே இல்ல. குழந்தை டாக்கோ கிட்ட நீ ரொம்ப கடினமா நடந்துக்கிற.
பேபி டாக்கு ரொம்ப சின்ன பையன், அவன் என்ன தப்பா நினைச்சுக்க மாட்டான்.
இல்ல.
இந்த எல்லா பைகள்லயும் வேர்க்கடலை இருக்கு. நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு பைய எடுத்துக்கணும். ஆறு மாசம் கழிச்சு அந்த வேர்க்கடலைய என்கிட்ட திரும்ப கொடுக்கணும்.